கோப்பை வழங்குபவர் மதி பிரதர்ஸ் MAS சமுத்திரம். சிறந்த சமயநல்லூர் கேப்டன் எங்கிருந்தாலும் ஸ்டேஜுக்கு வருமாறு கமிட்டியினர் கேட்டுக்கொள்கிறார். சிறந்த ஆல்ரவுண்டருக்கான பரிசு கோப்பை வழங்குபவர் சரண்யா நினைவாக ராஜ் மற்றும் குமார், தமிழ்நாடு காவல்துறை. சிறந்த பிடியாளருக்கான பரிசு கோப்பை வழங்குபவர் அழகேசன் துர்கா, விஜயகுமார் கவிதா. உணவு அன்பளிப்பு டி சந்திரகுமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சமுத்திரம் மற்றும் கே கோபால், கே சிவசக்தி சமுத்திரம். துண்டு அன்பளிப்பு முருகேசன் HP case Chitra சமுத்திரம். நடுவர் உபயம் ஒக்கம் வகையரா சமுத்திரம். மைதானம் அன்பளிப்பு கருப்பையா பிரதர்ஸ், வை செந்தில்குமார், வை அரங்கரச. சமயநல்லூர் கேப்டன் எங்கிருந்தாலும் மிக விரைவாக விழாமணிக்கு வருமாறு. சமயநல்லூர் கேப்டன் யாரா இருந்தாலும் ஸ்டேஜுக்கு தண்ணா. வை செந்தில்குமார், வை அரங்கசாமி, எம் பரமசிவம், இளையராஜா, உதயகுமார் சமுத்திரம். தண்ணீர் அன்பளிப்பு கலிய பெருமாள், SMGR சமுத்திரம். மருத்துவ அன்பளிப்பு சின்னையா சமுத்திரம், டி சமயபுரம் சமுத்திரம். பேட்ச் அன்பளிப்பு தஸ்வின் குறிஞ்சுகுமார். பனியன் அன்பளிப்பு சி.வி. சாமி நினைவாக V Akash, K Dinesh travels Manapparai. YouTube channel Anbubhai Samudram.
అన్నా ప్లేసులు అంతా అయిపోతాయి. ఈ ఊరు పెద్ద ఊరు, అందరి మీద ఈయన ఉన్నాడా ప్లేసులు ఇచ్చడానికి.
நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பிரைஸ் வழங்க இருப்பதால் ஊர் பெரியவர்களும் ஊர் முக்கியஸ்தர்களும் அனைவரும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் ஒரு முறை அமர்த்துகிறோம். வெற்றி பெற்ற அணிகளுக்கு பிரைஸ் வழங்க இருப்பதால் ஊர் முக்கியஸ்தர்களும் மற்றும் ஊர் பொறுப்பாளர்களும் இளைஞர்களும் சமுதாய மக்களும் அனைவரும் விழா மேடைக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
అన్నా రమానా ఆ నార్మల్ మైకులు కొందా ఉన్నాయి.
உண்டாய்.
ఆరు.
நடைபெற்ற போட்டியில் பிரைஸ் வழங்க இருப்பதால் பிரைஸ் வழங்கியோர் பெயர் அறிவிக்கும் போது கண்டிப்பாக விழா மேடைக்கு வரணும். 8ஆம் பிரைஸ் ரூபாய் 5000 வழங்குபவர் M Ilaiyaraaja Udayakumar, Evergreen Agro Pharma Foundation, Nak City Driving School, Manapparai. 8ஆம் பிரைஸ் அணியினர் தச்சநல்லூர் அணியினர் 8ஆம் பிரைஸ் வென்று இருக்கிறார்கள். கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் ஒரு முறை அமர்த்துகிறோம். இளையராஜா 8ஆம் பிரைஸ் வழங்குவோர் இளையராஜா உதயகுமார். அதற்கான கோப்பை வழங்குவர் பஞ்சவர்ண நினைவாக ஆர் எம்ஜிஆர் கனகா. 8ஆம் பிரைஸுக்கான கோப்பை.
அடுத்தபடியாக ஏழாம் பிரைஸ் ரூபாய் 5001 வழங்குபவர்கள் Karuppaiah brothers S Abhimanan, P S Ganesan, Murugesh, Ramesh, Samuthiram. எட்டாம் பிரைஸ் அணி, ஏழாம் பிரைஸ் வெற்றி பெற்ற அணி எண்டபுலி. எண்டபுலி எட்டாம் பிரைஸ் வென்ற அணி எண்டபுலி. சாரி, மன்னிக்கவும், ஏழாம் பிரைஸ். கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எட்டாம், மன்னிக்கவும், ஏழாம் பிரைஸ் எண்டபுலி வழங்குபவர்கள் எஸ் அபிமானன் பிரதர்ஸ். ஆறாம் பிரைஸ், ஏழாம் பிரைஸுக்கான கோப்பை வழங்குபவர்கள் ஆர் பஞ்சவர்ண நினைவாக எம்ஜிஆர் மற்றும் கனகா குடும்பத்தினர். ஆறாம் பிரைஸுக்கான பரிசு தொகை 5001 வழங்குபவர்கள் எம் மாரியப்பன் நினைவாக எம் பரமசிவன் BA. வெற்றி பெற்ற அணி கண்ணாடி புத்தூர். அதற்கான கோப்பை வழங்குபவர்கள் ஆர் பஞ்சவர்ண நினைவாக எம்ஜிஆர் கனகா குடும்பத்தினர். கண்ணாடி புத்தூர் அணி பரிசை தட்டி சென்றது. ஐந்தாம் பரிசு ரூபாய் 5001 வழங்குபவர்கள் வை செந்தில்குமார், கல்வித்துறை, வை அரங்கசாமி, நீதிபதி, சமுத்திரம். வெற்றி பெற்ற அணி மரத்தகுளம். வெற்றி பெற்ற அணி மரத்தகுளம். கிளாப் பண்ணுங்கப்பா. கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள். மரத்தகுளம் அணியினருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள். அதற்கான கோப்பை வழங்குபவர்கள் ஆர் பஞ்சவர்ண நினைவாக எம்ஜிஆர் கனகா குடும்பத்தினர். நட்புக்கான நான்காம் பரிசு ரூபாய் 10,001 வழங்குபவர் பி கருணாநிதி, கொண்டையம்மன் கோயில் பூசாரி, சமுத்திரம். அதை தட்டி சென்ற அணி கருணாகம் பி.
கேப்டன் வாங்கப்பா. கருணாகம் பி கிளாப் பண்ணுங்கப்பா. அதற்கான கோப்பை வழங்குபவர்கள் பஞ்சவர்ண நினைவாக ஆர் எம்ஜிஆர் கனகா. மூன்றாம் பரிசு ரூபாய் 15,001 வழங்குபவர் வி ரங்கசாமி நினைவாக P Sundarapandian, sorry R Sundarapandian BH S Kala ஆசிரியர் சமுத்திரம். வெற்றி பெற்ற அணி தட்டி சென்ற அணி சத்தியமூர்த்தி நகர், சத்தியமூர்த்தி நகர் ஏ. அதற்கான பரிசு கோப்பை வழங்குபவர் ஆர் பஞ்சவர்ண நினைவாக எம்ஜிஆர் கனகா குடும்பத்தினர். கைத்தட்டுங்கப்பா. இனிமையான இரண்டாம் பரிசு ரூபாய் 20,001 வழங்குபவர்கள் எஸ் சி தங்கராஜ் ஆசிரியர் நினைவாக டி பொன்னு சமுத்திரம். அவர் வர முடியாத காரணத்தினால் அவர் மருமகன் இந்த பரிசை வழங்குகிறார். வெற்றி பெற்ற அணி கருணாகம் ஏ சமுத்திரம், கருணாகம் ஏ சமுத்திரம். அதற்கான கோப்பை வழங்குபவர்கள் ஆர் பஞ்சவர்ண நினைவாக எம்ஜிஆர் கனகா குடும்பத்தினர். முதல் பரிசை, முத்தான முதல் பரிசை தட்டி சென்ற அணி திருச்சுழி ஏ. முத்தான முதல் பரிசை தட்டி சென்ற அணி திருச்சுழி ஏ.
ఏ మీరు తోసోండి అబ్బా, ఏ తోసోండి అబ్బా.
இங்கிட்டு போங்க.
விடாத விடாத, போடா போடா.
கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த.
கப்பு தீர்த்தனா வழங்குவர்கள் காட்டுநாயக்கன் சமுதாய ஊர் பொதுமக்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள். பரிசை வழங்குவர்கள் காட்டுநாயக்கன் சமுதாய மக்கள் மற்றும் கர்நாடகம் கபடி குழு. அண்ணா கொஞ்சம் தோரணா யூடியூப்ல தரல கிளாப் பண்ணுங்கப்பா.
இந்த ஜெர்சியை மட்டும் ஜூம் பண்ணி எடுங்க ப்ரோ. அவனை இந்த திருச்சியில் எங்கள் ஊருக்கு தெரியுது. இந்த இவன் ஊர்
அதற்கான கோப்பை வழங்குவர்கள் பஞ்சவர்ண நினைவாக எம்ஜிஆர் கனகா குடும்பத்தினருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை அணியின் அணியினுக்கு திருச்சுழி அணியினருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா உயர்னா கொஞ்சம் மெல்ல இருக்கு. நடந்து முடிந்த போட்டிகளுக்கு 8 அணிகளுக்கு பிரைஸ் வழங்கிய ஆர் பஞ்சவர்ணம் குடும்பத்தினருக்கு கமிட்டியின் சார்பாக நினைவு கோப்பை வழங்கப்படுகிறது. 8 கோப்பைகளை வழங்கிய ஆர் ராமசாமி பஞ்சவர்ணம் குடும்பத்தினர் மற்றும் எம்ஜிஆர் கனகா குடும்பத்தினருக்கு கமிட்டியின் சார்பாக நினைவு பரிசு. நினைவு பரிசு வழங்குபவர்கள் கருணாகம் கபடி குழு சமுத்திரம். கருணாகம் கபடி குழு சமுத்திரம். கருணாகம் கபடி குழு சமுத்திரம் வழங்குபவர்கள் நினைவு பரிசு. 8 கோப்பைக்கான பரிசு வழங்கிய ஆர் பஞ்சவர்ணம் ராமசாமி எம்ஜிஆர் கனகா குடும்பத்தினருக்கு கருணாகம் கபடி குழுவின் சார்பாக நினைவு பரிசாக கமிட்டி வழங்குகிறது.
எங்களுக்கு முழு ஒத்துழைப்பும் அன்பும் ஆதரவும் அளித்த சமுத்திரம் கிராம பொதுமக்களுக்கும் கபாடி குழு நண்பர்களுக்கும் திருச்சுழி பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி கபாடி குழு சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹலோ. சிறந்த ரைடருக்கான பரிசு 5000 ரூபாய் மதிப்பிலான கோப்பை வழங்குபவர்கள் முருகேசன் நினைவாக மாடுபிடி வீரர் ஜீவா பசுமலைப்பட்டி. அவர் வர முடியாத காரணத்தினால் அவருடைய நண்பர் அந்த பிரைஸை வழங்குவார். சிறந்த ரைடருக்கான வீரர் சமுத்திரம் கர்நாடகம் ஏ அணியின் சேர்ந்த நாச்சிமுத்து அவர்களுக்கு சிறந்த ரைடுக்கான பரிசு வழங்கப்படுகிறது. சிறந்த ரைடுக்கான பரிசு எங்கள் நட்சத்திர வீரர் சமுத்திரம் நியூ கருணாகம் கபடி குழுவின் அசத்த முடியாத ஒரு நட்சத்திர வீரர் நாச்சிமுத்து அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களும் வாழ்த்துக்களும் வாழ்த்துக்கள். வழங்குபவர் ஆர் ஜீவா பசுமலைப்பட்டியின் சார்பாக சமயபுரம் அவர்கள் வழங்குகிறார். சிறந்த பிடியாளருக்கான பரிசு வழங்குவர் ஆர் அழகேசன் துர்கா கே விஜயகுமார் கவிதா. அதை தட்டி சென்ற கண்ணாடி புத்தூர் சச்சின் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சிறந்த ஒரு பிடியாளர், இவருடைய முயற்சிகள் இன்னும் சிறப்படைய கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள். இதுபோல இன்னும் பல கோப்பைகளை வழங்குபவர்கள் ஆர் அழகேசன் துர்கா கே விஜயகுமார் கவிதா குடும்பத்தினர். சிறந்த ஆல்ரவுண்டுக்கான பரிசு கோப்பை வழங்குவர் ஆர் சரண்யா நினைவாக எஸ் ராஜ் மற்றும் பி குமார், தமிழ்நாடு காவல்துறை. ராஜு மாமா எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ராஜு மாமா. சிறந்த ஆல்ரவுண்டுக்கான பரிசு கோப்பை வழங்குவர் ஆர் சரண்யா நினைவாக ராஜு மற்றும் பி குமார், தமிழ்நாடு காவல்துறை. ஹலோ ராஜு மாமா அல்லது அவர் குடும்பத்தை சேர்ந்த ஜெய்சங்கர் மாமா எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். என் கருமணன் கருமணனே.
வேற ஈன்றா.
ராஜ மாமா ஜெய்சங்கர் மாமா எங்கிருந்தாலும் விழாமடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ராஜ மாமா அல்லது ஜெய்சங்கர் மாமா அவர்கள் வர முடியாத காரணத்தில் அவர்கள் சார்பாக அண்ணன் கோபால் அவர்கள், கோபால் அண்ணன் அவர்கள் வழங்குவார். சிறந்த ஆல்ரவுண்டுக்கான பரிசு கோப்பை வழங்குவார் ஆர் சரண்யா நினைவாக எஸ் ராஜ் மற்றும் பி குமார் தமிழ்நாடு காவல்துறை அவர்கள் வர முடியாத காரணத்தில் அண்ணன் கோபால் அவர்கள் வழங்குகிறார். சிறந்த ஆல்ரவுண்டர் சமுத்திரம் நியூ கர்நாடகம் கபடி குழுவின் நட்சத்திர வீரர் நாச்சி அவர்கள், மன்னிக்கவும் ஆரோக்கியம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பிரைஸ் வழங்கிய அனைத்து நண்பர்களும் விழா கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஐந்தாம் பிரைஸ்
పట్టుకోట పట్టుకోట పట్టు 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 పట్టు
అయినంత వరకు లేదు నువ్వు ఎందుకంటే పిల్లగాడు ఒక నిద్ర పెట్టేసి వస్తాను చెప్పేసి ఇంటికి పోతే కూడు తింటాను నేను దాకూడదు. సరే వస్తే వెనకతాను చెప్పి కన్ను సాంచి.
எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இரவும் பகலும் இல்லாமலும் எங்களுக்காக நல்லதொரு பணியை செய்த மாமா வழக்கறிஞர் எம் ராஜேந்திரன் BABL அவர்களுக்கு எங்கள் கருணாகம் கபடி குழுவின் சார்பாக நினைவு பரிசு வழங்க இருக்கிறோம். கிளாப் பண்ணுங்கப்பா. மாமா எம் ராஜேந்திரன் BABL வழக்கறிஞர் கருணாகம் கபடி குழு சார்பாக நினைவு பரிசு வழங்கப்பட்டது. வை செந்தில் கல்வித்துறை அண்ணன் எங்கிருந்தாலும் விழாமடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நினைவு பரிசு நியூ கர்நாடகம் கபடி குழுவின் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. சிறந்த ஆட்டக்காரருக்கான பரிசு விஜய், செஞ்சி மகன் விஜய் எங்கிருந்தாலும் விழாமல் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறந்த ஒரு முறையில் ஆட்டத்தை வெளிப்படுத்திய வருங்கால சுதாகர் என்று அழைக்கப்படும் விஜய், விஜய் செஞ்சி மகன் விஜய் அவர்களுக்கு நியூ கர்நாடகம் கபடி குழுவின் சார்பாக நினைவு பரிசு.
ஹலோ ஹலோ, எந்த புள்ளி வேணும் கிளம்ப பார்த்தாரு, எந்த புள்ளி வீரர்களும் அந்த வேணும் கட்டுறாமணி அப்படின்னு లేట్ అవుతాయంట. ఎండ పులి వేణు கிளம்ப பார்த்தாய், అంత వేణు కట్టరమ్మంటారు, వేగంగా పోంటారు.
எங்களுக்கு கேட்டவுடன் அனுமதி அளித்து ஊக்குவித்து ஊர் முக்கியஸ்தர்களும் மற்றும் மாமா தலைவர் சின்ன மாமா அவர்களுக்கும் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் ஓம் சக்தி மாமா அவர்களுக்கும் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் முதலாளி அவர்களுக்கும் கமிட்டி.